அதுக்காகவாது நான் வந்து உங்களை என்ன சொல்றேன், அதுக்காவது உங்க தகுதியில நீங்க கூட்டிக்கோங்க. இறைவனுடைய பாதத்தை பிடிச்சி ஃபர்ஸ்ட் நீங்க இப்ப இறை பாதத்தை பிடிக்கிறதுக்கு கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவன்கிட்ட கேட்க வரம் கேட்கறது அப்புறம் வச்சுக்கோ. பிடிக்கவே தெரியலன்னா வரமே எப்படி கேட்கறது? புரியுது நான் சொல்றது? ஃபர்ஸ்ட் இறை பாதத்தை பிடிக்கிறது கத்துக்கிற விதை விதையை மாத்திரம் முதல்ல விதைங்க. அதை விதைச்சிட்டீங்கன்னா அப்புறம் தானா வந்து கேள்வி கேட்டெல்லாம் செஞ்சிடும். அதுக்கு அதுக்கு தான் கேள்வி கேள்வி கேளு, நான் கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஐயனார் சொன்னது மாதிரி அது தானா வந்து பொத்து அவன் என்ன என்னமோ சொன்னானே மத்தியானம், தூக்கி பொத்துன்னு இப்படி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி, பொத்துன்னு அப்படி போட்டா சுரக்கா மாதிரி டப்புன்னு வெடிச்சு போயிடும். இது இல்ல. அப்ப கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டாதான் வந்து நமக்கு வந்து ஞானம்ங்கிறது அது அப்பாற்பட்ட விஷயம். மனிதனுக்கு அது எவனுக்கு அந்த பாலா போன அந்த மடைப்பேக முட்டா பேக எவனுக்கு கொடுக்கணும்னு அவன் முடிவு பண்ணி வச்சிருக்கானோ அப்பதான் அவன் கொடுப்பான். அவன் எல்லாத்துக்கும் விதைச்சிட மாட்டான் இல்லையா? அப்படி விதைச்சிருந்தா இருந்தா பகவான் கிட்ட நாங்க போய் பத்தொன்பது பேர் மண்டிட்டு சரணாகதி அடைஞ்சப்ப பத்தொன்பது பேருக்கு மேல அவர் விதைச்சிருக்கணும். பத்தொன்பது பேர் அவர் விதைச்சது ஒருத்தனுக்கு தானே விதைச்சிருக்காரு. பதினெட்டு பேர் மண்ணா போனான்ல. அப்ப அவங்க வந்து அதை தெளிவா வச்சிருக்காங்க. எல்லாவனுக்கு கொடுத்தா இவன் வண்டி இது பாழாக்கிடுவாங்கன்னு தானே அவங்க கொடுக்க மாட்டேங்காங்க. புரியுதா நான் சொல்றது? உங்களுக்கு நான் நிறைய கோடிட்டு காமிச்சிட்டேன். இன்னைக்கு சாமி பேரை வச்சு நிறைய வித்தைகள் வித்தை காட்டலன்னா கூட அவங்க குடும்ப நலனுக்காக அது கூட நான் நல்லதுன்னு சொல்றேன். ஏதோ ஒண்ணு அவர் பேரை சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்காங்கல்ல, அவர் சரியா போறானோ தப்பா போறானோ, கணக்கமட்டியா இருக்குன்னு சொல்லி ஒரு பூஜையை வைக்கிறான், பூஜாரியாவது ஆகுறான்ல, பூஜை வைக்கிறான். அவன் அவனை கிட்ட பத்து பேர் இப்படி உட்காருறீங்க, பத்து பேருக்கு சாமியை நம்புங்க, சாமியை நம்புனா உங்களுக்கு நன்மை பிறக்கும், அந்த அது நடக்கும் இது நடக்கும், இப்படியாவது சொல்லிக்கிட்டு தெரியறதுக்காக பத்து பேர் இருக்காங்கிறது தான் நான் சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு மூளை மூளைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, மூளை மூளைக்கு அதெல்லாம் எனக்கு தெரியும் உனக்கு தெரியும்னு அந்த எப்படி சொல்றது, அது ஒரு சவடால் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அப்படியாவது பண்ணிட்டு போட்டோம். புரியுதா நான் சொல்றேன்? பண்ணிட்டு ஏதோ ஒண்ணு போட்டான், அவன் சரியா பண்ணிட்டு போனா அவன் அவனுக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்ட போறாரு. இல்ல அப்படின்னா போற வழியில எங்கனையாவது வழிக்கு விழுந்துட்டு போக போறான். அதுக்காக அவங்களை வந்து நம்ம குறை சொல்லணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. தெரிஞ்சுதா? இப்ப நீங்க இருக்கிறீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே பாதையை காட்டி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? உங்களுக்கு கொடுக்கறது அவங்களுக்கு கொடுக்க முடியாது, அவங்களுக்கு கொடுக்கறது சாந்தி கொடுக்க முடியாது, சாந்தி கொடுக்கறவங்க அந்த தாய்க்கு கொடுக்க முடியாது. மாறி மாறிதான் வரும். அவங்களுக்கு மாத்திரம் அப்படி ஆயிருச்சு நமக்கு ஆகலையா அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அங்க இருக்கிறவங்க ஏதோ பெரிய இமயமலையை பிரட்டி உருட்டி நமக்கு திரட்டி கொடுக்குறாங்க, இவர் நமக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்காரு அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு.
புரிஞ்சது நான் சொல்றது? அதாவது அது ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கிறேன். சுவாமி அகத்தியருக்கு ஒரு அற்புதமான சிஷியர் யாரு? சத்தமா சொல்லுங்க. தேரையர். அவருக்கு நிகரான சிஷியனா உருவானார் தேரையர். இந்த தேரையர் உருவானார். அகத்தியருக்கு என்ன வேணாலும் செய்ய தெரியும், அதே நிலைப்பாடு தேரையருக்கும் செய்ய தெரியும். அப்ப தேரையர்கிட்ட போய் மக்கள் முறையிடும் போது என்ன பண்றாரு, தனக்கு தெரிஞ்ச அந்த அற்புதத்தை மக்களுக்கு பயன்படுத்தணும்னு அவர் ஒரு வேலையை செய்யறாரு. ஆனா அது பாதிப்பு யாருக்கு வருதுன்னா, அந்த இடத்துல தங்கியிருந்த அந்த மலைக்குள்ள தங்கியிருந்த பறவைகள், ஜீவங்கள், அங்க பல என்ன மாதிரி முட்டாள்கள் நிறைய பேர் அங்க படுத்து கிடந்ததற்கெல்லாம் அவனுக்கு அந்த இடத்துல இருப்பிடம் இல்லாம ஆகி போகுது. அப்ப அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, தேரையிட்ட போய் நேரம் சொன்னா இவர் கேட்க மாட்டாரு. அவர் குருநாதர்கிட்ட போய் சொல்லுவோம்னு போய் நேரம் யார்கிட்ட சொல்றாங்க, அகத்தியர்கிட்ட பேசிடுறாங்க. ஐயா உங்க ஆள் இப்படி பண்றாரு, பெரிய குண்டு மலையவே அவர் வந்து தங்கமாக்கணும்னு சொல்லி ரசவாதம் பண்ணணும்னு சொல்லி துருச்சி போட்டு ஊதுறாரு, வெப்பம் எங்களுக்கு தாங்க முடியல, நாங்க எல்லாம் வெளியேற வேண்டியது இருக்கு அப்படின்னு உடனே அவர் மனுஷன் என்ன அவருக்கு தெரியாதா எதுக்காக பண்றான்னு? அவனுக்காக அவன் எதுவும் பண்ண போறது இல்லை. அவனை நாடி பல மக்கள் போய் நிக்கிறாங்க, அவங்களை காப்பாத்துறதுக்காக பண்றாங்க. அகத்தியர் இவருக்கு தெரியாதா என்ன? ஒருத்தனை அனுப்பிச்சு விட்டான், வர சொல்லுங்கிறாரு. அவன் கூப்பிட்டு போனவனுக்கு வந்து சாமி கூப்பிடுறாங்கன்னு உடனே போறாங்க. இவருக்கு தெரிஞ்சு போகுது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப இவர் பின்னாடி இருக்கிற நாலு பேத்துக்கு எப்பா இந்த மாதிரி நடக்க போகுது, என்ன வாழை மட்டை கிழிச்சது மாதிரி என்னை கிழிச்சு போட போறாரு. அவர் தூக்கி அந்த பக்கம் போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் நீ ஒன்னா சேர்த்து உயிர் உண்டாக்குங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவங்களுக்கு அந்த சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. அங்க போய் அகத்தியர்கிட்ட போன உடனே போய் வணக்கம் தான் போடுறாரு. அவர் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு. சடக்குன்னு ரெண்டு காலை பிடிச்சது சருன்னு கிழிச்சது, இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு வீசிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. எப்படி தனக்கு நிகரா எல்லாம் கத்து கொடுத்த வித்தையை கத்துக்கிட்ட ஒரு சிஷியனை குரு என்ன பண்றாரு, கிழிச்சு போட்டு போயிடுறாரு. வாழை மட்டையை கிழிச்சது மாதிரி ரெண்டா பிடிச்சி கிழிச்சு போட்டு போயிடுறாரு. அவர் பாட்டுக்கு போட்டு போயிடுறாரு. இவங்க ஓடி போய் அப்புறமா எடுத்து ஒண்ணு சேர்த்து அந்த மூலிகை சாரை புழிஞ்சு நாற்பத்தெட்டு நாள் அவரை சுத்தி வச்சு நாற்பத்தெட்டாவது நாள் அவருக்கு உயிர் திருப்பிக்க வர வைக்கிறாங்க. கரடி மாதிரி ஆயிடுறாரு. உடம்பெல்லாம் கரடிக்கு எப்படி முடி இருக்குமோ அந்த மாதிரி முடியோட தேரையர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இன்னும் இவ்வளவு தூரம் ஆகி போச்சுன்னு சொல்லி த குருநாதரை போய் பார்க்கவே போக முடியாத அளவுக்கு அந்த இருப்பிடத்துல இருந்து ஒரு நூறு மைல் தள்ளி போயிடுறாரு, வனத்துக்குள்ள போயிடுறாரு. யாரு? தேரையர். பல ஆண்டுகள் போயிடுறாரு. அப்படி அப்போ இவர் என்ன நினைக்காரு, இவ்வளவு நாள் நம்மளை விட்டு தள்ளி போயிட்டானே, அவனை எப்படியாவது வர வைக்கணும். அவன் இருக்கிறான்னு இவருக்கு தெரியும். ஏன்னா எல்லா வித்தையும் ரெண்டு பேருக்குமே தெரியும் இல்லையா? இதை பண்ணுனா அதை செஞ்சுக்கிறாங்க, அதை பண்ணா தெரியும் இல்லையா? பல ஆண்டு நம்மளை அவன் வந்து நினைக்காம இருக்கிறானே, அவனை வர வைக்கணும். அதுக்காக இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கண்ணு நல்லா இருக்கிற கண்ணை போக்கடிக்கிறாரு, கண்ணை குருடாக்குறாரு. குருடாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் குருடனாவே இருக்காரு. யாரு? அகத்தியர். அவரை சேர்ந்தவங்க சிஷியங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியம் எல்லாம் பாக்குறாங்க. நம்ம குருநாதருக்கு திடீர்னு இப்படி கண்ணு போயிருச்சேன்னு சொல்லி பல வைத்தியத்தை பாக்குறாங்க, பல முனிவர்களை கூப்பிட்டு வந்து காட்டுறாங்க. எல்லாரும் வந்து இவருக்கு நம்ம வைத்தியம் பாக்குற இடத்துல யார் இருக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரியே போயிருது.